அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். ஜுமாவுடைய தினத்தில் நம்ம செய்யக்கூடிய ஒரு சிறந்த ஒரு அமலை நம்ம இன்றைக்கு பார்க்கலாம். இந்த அமலை ஜுமாவுடைய தினத்தில் தான் பண்ணணுங்கிறது கிடையாது. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நொடி பொழுதுலேயும் நம்ம செய்யக்கூடிய ஒரு அமல் தான். ஆனால் இன்றைய ஜுமாவுடைய தினத்தில் செஞ்சோம் அப்படின்னா கூடுதலான சிறப்பு நமக்கு கிடைக்கும். ஏன்னா ஜுமாவுடைய தினம் என்பதே ஃபஜ்ர்லேருந்து இரவு வரைக்கும் நமக்கு தாராளமாக பரக்கத் கொடுக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்குது. இன்னும் துவாக்கள் அங்கீகரிக்கப்படக்கூடிய ஒரு நேரமாக இருக்குது. அந்த நேரங்களை நம்ம பயன்படுத்திக்கணும். எவ்வளவு நெருக்கடிகள் வருதோ, எவ்வளவு தேவைகள் வருதோ, அதே போல் அந்தந்த சிறப்பான நேரங்களையும் நம்ம பயன்படுத்திக்கணும். அதற்காக தான் அல்லாஹ் தஆலா அருட்கொடையாக இந்த ஜுமாவுடைய தினத்தை நமக்கு கொடுத்துருக்கான். இன்னும் துஆ கபூலாகக்கூடிய நேரங்களை நமக்கு நிறைய கொடுத்துருக்கான். துஆக்கள் கபூலாகுவதற்கு ஒவ்வொரு நாளும் நமக்கு நிறைய சிறந்த நேரங்கள் இருக்குது. பாங்கு சொல்லும் போதும், இன்னும் ஃபஜ்ருக்கு பின்னும், இன்னும் மக்ரீபுக்கு பின்னும், இன்னும் இரவு நேரத்திலையும், இன்னும் அதை விட சிறந்ததாக தஹஜ்ஜத்துடைய நேரத்திலையும், இது போல் நிறைய நேரங்கள் நமக்கு இருக்குது. அந்த நேரத்தை பயன்படுத்தி இது போல் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு விஷயத்தை, ஒரு சிறந்த அமலை நம்ம செஞ்சுட்டு நம்ம அல்லாஹ்விடத்தில் நம்ம கேட்கும்போது கண்டிப்பாக நமக்கு அல்லாஹ் தஆலா ரொம்ப இலகுவாக நம்முடைய பிரச்சனைகளை நமக்கு முடிச்சு தருவான். நம்முடைய தேவைகளை அறிந்து அல்லாஹ் தஆலா நமக்கு உதவிகள் புரிவான். இன்றைக்கு நம்மள பலரோட தேவை வித்தியாசமான தேவைகளாக இருக்குது. அதில் தொண்ணூறு சதவீதம் நபர்களுடைய தேவை அப்படின்னு பார்த்தா இந்த பண தேவை தான். இந்த பண தேவைக்கும் இந்த அமல் பொருத்தமாக இருக்கும். இன்னும் நிறைய பேர் அன்பு கிடைக்கணும், இன்னும் குடும்பத்தில் நிம்மதி இருக்கணும், சந்தோஷமாக இருக்கணும், என்னுடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கை ரொம்ப நல்லா இருக்கணும், என்னுடைய பிள்ளை கஷ்டப்படுது, என்னுடைய கணவர் கஷ்டப்படுறாரு, என்னுடைய சகோதரர் கஷ்டப்படுறாங்க, இந்த மாதிரி அவங்களுடைய வேலை பளுவெல்லாம் இலகுவாக இருக்கணும், சம்பளம் பத்த மாட்டேங்குது, இன்னும் தொழிலில் நஷ்டம் ஏற்படுது, இது போல் நிறைய தேவைகள் இருக்குது. ஒவ்வொருத்தருக்கும் வித்தியாசமான தேவைகள் இருக்குது. ஆனால் நான் இன்றைக்கு சொல்லக்கூடிய ஒரு வஜீஃபா, நீங்கள் ஆசைப்படுவதை உங்களுக்கு நடத்தி தரக்கூடிய ஒரு வஜீஃபா. அது பணமாக இருந்தாலும் சரி, உங்களால் சமாளிக்க முடியாத பிரச்சனையாக இருந்தாலும் சரி, நீங்கள் பல வருடங்களாக கேட்டு கிடைக்காத ஒரு துவாவாக இருந்தாலும் சரி, இந்த ஒரு சின்ன அமல்ல, ஒரு குட்டி வார்த்தையில் உங்களுக்கு தேவையான அனைத்தையுமே அல்லாஹ் தஆலா காலடியில் கொண்டு வந்து தருவான். ஏன்னா இது அல்லாஹ்வினுடைய வாக்குறுதி. அல்லாஹ் தஆலா தன்னுடைய திருக்குர்ஆன்ல சொல்கிறான், யார் இதை செய்கிறீங்களோ நீங்கள் ஒன்றை கேட்டால் நான் நூறு தருவேன் அப்படின்னு அல்லாஹ் சொல்கிறான். அல்லாஹ்வினுடைய வாக்கு பொய்யாகுமா சொல்லுங்க? அல்லாஹ் தஆலா நம்முடைய துவாக்கள் கபூலாகுவதற்கு ஏராளமான விஷயங்களை சொல்கிறான். நமது ரசூல்லாவும் நமக்கு ஏராளமாக கற்றுக் கொடுத்துருக்காங்க. ஆனால் அதெல்லாம் நம்ம தெரிஞ்சு வச்சுக்கிட்டு நம்ம செய்கிறத விட்டுட்டு நம்ம எது எதுலேயோ நம்ம வந்து கான்சன்ட்ரேஷன் பண்ணுவோம், அதை சொல்லி புலம்பக்கூடியவங்க இருப்போம். அந்த பிரச்சனைக்கு நான் தீர்வை தேடுறேன் அப்படின்னு ஓடிக்கிட்டு இருப்போம். ஆனால் அதிலெல்லாம் நமக்கு தீர்வு கிடைக்காது, நமக்கு துவாக்கள் கபூல் ஆகாது. நம்முடைய தேடலுக்கு எங்கேயுமே தீர்வு இல்லை, அல்லாஹ்விடத்தில் மட்டும்தான் தீர்வு இருக்குது. அப்படி தீர்வை தரக்கூடிய ஒற்றை வார்த்தை, இந்த வார்த்தையை நீங்கள் சொல்லுங்கள். எப்போ சொல்கிறீங்களோ அல்லாஹ் உங்களுக்கு நீங்கள் கேட்குறத விட பல மடங்கு அதிகமாக தருவான். அது ஒரு பெரிய அமௌண்ட்டை நீங்கள் கேட்குறீங்களா, ஆயிரம் ரூபாயை கேட்குறீங்களா, லட்சக்கணக்கில் அல்லாஹ் தருவான். நீங்கள் ஒரு லட்சத்தை கேட்டால் அல்லாஹ் கோடியை தருவான். ஒரு தேவையை கேட்டீங்க, ஒரு சந்தோஷத்தை கேட்டீங்க அப்படின்னா அல்லாஹ் தஆலா நூறு தேவைகள் ஆயிரம் சந்தோஷங்கள் அல்லாஹ் உங்களுக்கு அள்ளி அள்ளி தருவான். இந்த வார்த்தைக்காக தான் அல்லாஹ் தஆலா வெயிட் பண்ணிட்டு இருக்கான். உங்களுடைய துவாக்களை கபூல் ஆக்காம காத்துட்ருக்கான். நீங்கள் இந்த வார்த்தையை இப்போ சொல்லி பாருங்க, இந்த நிமிடம் சொல்லி பாருங்க. இன்ஷா அல்லாஹ் அடுத்த பத்து நிமிஷத்தில் உங்களுக்கு பிடிச்ச விஷயத்தை அல்லாஹ் தருவான். இன்னும் உங்களுடைய உள்ளத்தில் ஒரு நிம்மதியையும் ஒரு திருப்தியையும் ஒரு அமைதியையும் அல்லாஹ் தஆலா கொடுப்பான். நீங்கள் எதை எதிர்பார்க்குறீங்களோ அதை இந்த வார்த்தை உங்களுக்கு பெற்றுத்தரும். அப்படிப்பட்ட அந்த சத்திய வார்த்தை என்ன? அல்லாஹ் தஆலா திருக்குர்ஆன்ல சொல்லக்கூடிய அந்த வார்த்தை என்ன அப்படின்னா, அல்லாஹ்விற்கு நன்றி செலுத்துங்கள் அப்படின்னு அல்லாஹ் சொல்கிறான். யார் நன்றி செலுத்துறீங்களோ அவங்களுக்கு நான் அதிகம் கொடுப்பேன் அப்படிங்கிறான். அப்போ அல்லாஹுக்கு நம்ம எப்படி நன்றி செலுத்தணும்? குறைந்தபட்சம் அல்ஹம்துலில்லாஹ், இன்னும் என்ன சொல்லணும்? ஷுக்ருல்லா, அல்லாஹுக்கே நன்றிகள் அனைத்தும், அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்விற்கே புகழ் அனைத்தும். இந்த ரெண்டு வார்த்தையை, இந்த ரகசியமான வார்த்தையை நம்ம எல்லோருக்குமே தெரிந்த, ஆனால் நாம் யாவருமே பயன்படுத்த மறந்த இந்த வார்த்தையை நீங்கள் இப்போ சொல்லுங்க. அல்லாஹினுடைய உதவி அடுத்த நொடி வரும். இன்னும் அல்லாஹினுடைய அற்கொடை உங்கள் மீது கிடக்கும். இன்னும் அல்லாஹினுடைய ரஹ்மத் உங்களுக்கும் உங்களுடைய குடும்பத்திற்கும் பரவும். இன்னும் இந்த ரெண்டு வார்த்தைக்கு ஒரு சிறந்த பெயர் இருக்கு. என்ன தெரியுமா? இஸ்மாயிலே தஸ்பீஹு. இன்ஷா அல்லாஹ் இன்றிலிருந்து இந்த ஒரு திக்ரை நீங்கள் எப்படி சொல்லணும் அப்படின்னா, இஸ்மாயிலே தஸ்பீஹ் நான் ஓதனே அல்லாஹ் எனக்கு கொடுத்தான் அப்படின்னு நீங்கள் சொல்வீங்க. இன்னும் நிறைய நபர்களுக்கு இதை கற்றுக் கொடுங்க. இஸ்மாயிலே தஸ்பீஹை பற்றி உங்களுக்கு தெரியுமா? அல்லாஹ் சத்தியமிட்டு சொல்கிறான், இந்த வார்த்தையை சொல்லுங்க, உங்களுக்கு கேட்குறதெல்லாம் அல்லாஹ் தருவான் அப்படின்னு சொல்லி நீங்கள் மற்றவங்களுக்கு சொல்லி கொடுங்க. அதற்கு முன்னாலே இந்த வார்த்தையை சொல்லி நீங்கள் அல்லாஹ்விடமிருந்து அதிகம் பெற்றுக்கொள்ளுங்க. அப்போ தான் நீங்கள் மற்றவங்களுக்கு சந்தோஷமாக சொல்வீங்க, இன்னும் உற்சாகமாக சொல்வீங்க. எனவே இன்ஷா அல்லாஹ் உங்களுக்கு எந்த தேவை இருந்தாலும் நேரம் காலம் கிழமை எதுவுமே பார்க்காதீங்க. ஒழு செய்யணுங்கிற அவசியம் கூட கிடையாது. ஷுக்ருல்லா அல்ஹம்துலில்லா, ஷுக்ருல்லா அல்ஹம்துலில்லா சொல்லிக்கிட்டே இருங்க. சுபஹானல்லாஹ், அல்லாஹ் தஆலா நம்முடைய வாழ்க்கையை எவ்வளவு சிறப்பாக மாத்துறான்னு பாருங்க. உங்களோட வாழ்க்கை இனி மிகப்பெரிய ஒரு அதிசயத்தை நோக்கி போகும். இன்னும் உங்களோட வாழ்க்கையில் அல்லாஹ் தஆலா மேஜிக் மிராக்களை ஏற்படுத்துவான். நீங்கள் எதற்காக காத்து கொண்டிருக்கிறீங்களோ அது உங்களோட வாழ்க்கையில் நடக்க தொடங்கிரும். இந்த இரண்டு வார்த்தையை சொல்லி நீங்கள் உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை தேடிக்கொள்ளுங்க, அதிர்ஷ்டத்தை தொடங்கி வைங்க. இன்ஷா அல்லாஹ் இந்த வார்த்தையை சொல்கிறவங்களுக்கு மிகப்பெரிய அளவில் லக்கடிக்கும். லக் அப்படின்னா என்ன? நமக்கு பிடிச்ச எதிர்பார்க்காத ஒரு விஷயம் நமக்கு கிடைக்கிறது தான். அப்படிப்பட்ட ஒரு லக் உங்களுக்கு இந்த வார்த்தையை சொன்ன உடனே கிடைச்சிரும் இன்ஷா அல்லாஹ். இந்த வார்த்தைக்கு அளவுகள் கிடையாது, எண்ணிக்கை கிடையாது. நீங்கள் எப்படி வேணும்னாலும் சொல்லலாம், எத்தனை முறை வேணும்னாலும் சொல்லலாம். ஆனால் நூற்றி ஒரு முறை ஓதுனீங்க அப்படின்னா சிறப்பு அப்படின்னு சொல்கிறாங்க. எனவே இன்ஷா அல்லாஹ் யாரெல்லாம் பெரிய தேவைக்காக காத்துட்ருக்கீங்களோ இன்ஷா அல்லாஹ் தினம்தோறும் நீங்கள் நூற்றி ஒரு முறை ஓதிட்டு வாங்க. அல்ஹம்துலில்லாஹ், உங்களோட வாழ்க்கை உங்களுடைய லட்சிய கனவை நோக்கி நகரும். இந்த நிமிடம் இப்பவே சொல்லுங்க, அல்லாஹ்வினுடைய உதவி உங்களுக்கு வரணுமா? ஷுக்ருல்லா வல்ஹம்துலில்லா, ஷுக்ருல்லா வல்ஹம்துலில்லா. சுபஹானல்லாஹ், எப்படிப்பட்ட ஒரு அற்புதமான ஒரு வார்த்தை. இந்த வார்த்தைக்கு அல்லாஹ் நமக்கு அதிகம் கொடுக்குறான் அப்படின்னா நம்ம ஏன் இதை சொல்லாமல் இருக்கணும்? இந்த வார்த்தையை நம்முடைய நாவலை சொல்றதுக்கு எத்தனை நொடிகள் பாருங்க. சுபஹானல்லாஹ், அல்லாஹ் தஆலா மிகப்பெரிய கருணையாளன். அதாவது ஒரு வேலையை செஞ்சுட்டு அதற்கு தக்க கூலியை கொடுத்தாலே நம்ம ரொம்ப சந்தோஷப்படுவோம். ஆனால் அல்லாஹ் தஆலா ஒரு சின்ன வார்த்தைக்கு நமக்கு பல்லாயிரக்கணக்கான மடங்கு ஒரு கூலியை கொடுக்குறான் அப்படின்னா சுபஹானல்லாஹ், இதெல்லாம் நம்ம பெறதுக்கு அதிர்ஷ்டசாலியாக இருக்கணும். இந்த பதிவை கேட்கக்கூடிய எல்லோருமே அதிர்ஷ்டசாலி அப்படின்னு தான் நான் சொல்வேன். இன்னும் ஒரு விஷயத்தையும் நான் உங்களுக்கு சொல்கிறேன். நீங்கள் தேவை அப்படின்னா மட்டும் இந்த வார்த்தையை ஓதாதீங்க. இன்னும் உங்களுக்கு அல்லாஹ் எதை கொடுத்தாலும் இந்த வார்த்தையை நீங்கள் சொல்லுங்க. அல்லாஹ் உங்களுக்கு ஒரு சந்தோஷத்தை கொடுக்குறானா, ஷுக்ருல்லா அல்ஹம்துலில்லாஹ் சொல்லுங்க. அல்லாஹ் உங்களுக்கு ஏதாவது ஒரு பொருளை கொடுக்குறானா, ஒருத்தர்கிட்ட இருந்து அன்பை கொடுக்குறானா, நீங்கள் சொல்லுங்க. அதை விட அதிகமான அன்பை, அதிகமான பணத்தை, அதிகமான பொருளை, அதிகமான தங்கத்தை, வைரத்தை, அதிகமான வசதி வாய்ப்புகளை நீங்கள் பெற்றுக்கொள்ள முடியும். எதை அல்லாஹ் உங்களுக்கு தந்தாலும் இந்த வார்த்தையை நீங்கள் சொல்லுங்க. இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் தஆலா அதை விட சிறந்ததை இம்மையிலும் மறுமையிலும் உங்களுக்கு தருவான். ஏன்னா நம்ம செய்யக்கூடிய எந்த ஒரு அமலும் இந்த உலகத்தோடு நமக்கு நிற்க போகிறது கண்டிப்பாக கிடையாது. மறுமையில தான் அதனுடைய பலனை நம்ம எல்லோருமே அனுபவிக்க போகிறோம். கண்டிப்பாக இந்த வார்த்தையை சொல்லி அல்லாஹ் நமக்கு கொடுத்ததற்கு நீங்கள் நன்றி சொல்லி நீங்கள் அவனை புகழுங்க. கண்டிப்பாக அல்லாஹ் மேலும் மேலும் தருவான். இன்னும் கேள்வி கணக்கும் நமக்கு அந்த விஷயத்தில் இல்லாமல் அல்லாஹ் லேசாக்குவான். எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த வார்த்தையை சொல்லுங்கள். இந்த வார்த்தையை எல்லா மக்களுக்கும் நீங்கள் தெரியப்படுத்துங்க. இந்த பதிவை பார்க்கக்கூடிய எல்லார்கிட்டையுமே ஒரு வேண்டுகோள், இதை அதிகளவு ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் பார்க்கக்கூடிய மக்கள், இன்னும் பழகக்கூடியவங்க, இன்னும் நெருக்கமானவங்க எல்லாருக்கும் இந்த வார்த்தையை கற்றுக் கொடுங்க. அதன் காரணமாக கூட அல்லாஹ் தஆலா உங்களுடைய துஆவை கபூலாக்கிறதுக்கு கூடும். கண்டிப்பாக இதை செய்யுங்க.
மேலும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணிக்கோங்க. மேலும் உங்கள் அனைவருடைய துவாக்களில் மேலாக என்னையும் சேர்த்துக்கோங்க. கண்டிப்பாக உங்கள் அனைவருமே என்னுடைய துவாவில் நான் சேர்த்துட்டு தான் வர்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.